சொல்லுவாங்க. சரி, அது வந்து நம்ம இந்த வருஷம் செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வருஷம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஆதி காலத்துல இருந்து இந்த மாதிரி நம்ம தமிழ் முன்னோர்கள் இந்த மாதிரி கடைபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி முக்கனிகள், பழம் இந்த மாதிரி வச்சு கும்பிட்டோன்னா நம்ம கஷ்டங்கள் நீங்கும், செல்வ செழிப்போடு இருப்போங்கிறது வந்துட்டு ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. இதில் வந்து இப்போ என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், இந்த முக்கனிகள் மா பலா வாழைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இருக்கிறவங்க இதை வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம வெறும் வாழைப்பழம் இந்த மாதிரி லெமன் எல்லாம் கூட வச்சு கூட நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. லெமன் வச்சுருக்கேன், பூ, வெத்தலை பாக்கு, அதில் காணிக்க, கோல்டு காசு வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி காயினும் சில்லறை கோல்டு இதெல்லாம் வச்சுருக்கேன். இதை வச்சுட்டு நம்ம சாமி கும்பிட்டுட்டு நைட்டு பெட்ரூமில் வச்சுக்கணுமா. நான் வந்து ஒரு வீடியோவில் தான் நானும் பார்த்தேன், எனக்கும் தெரியல.